Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஆடி ஆஃபரில் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் காம்போ செட் பார்க்கலாம். வெறும் அறுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது choker with jhumka, double line முகப்பு செயின், மூணும் சேர்த்தி காம்போ வெறும் அறுநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தாங்க. செம்ம காம்போ செட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இந்த செட்டுக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். செகண்ட் செட்டு இது பார்த்தீங்கன்னா அதே சோக்கர் கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா ஒரு பெரிய சைஸ் ஜிம்கா, முத்து செயினில் வந்து உங்களுக்கு பெரிய லக்ஷ்மி பெண்டன்ட்டு வித் ஜிம்காவோட வருது. இந்த செட்டு ரெண்டு ஜிம்கியோட வருதுங்க. மேட் ஃபினிஷில் வருது. எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Seven fifty free shipping. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் எனி மெசேஜ் கால்ஸ்னு எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. மூணாவது செட்டு பார்க்குறோம். இது ஐம்பொன்னில் பட்டர்ஃப்ளை டாலர் செயினுங்க. மலேசியா, சிங்கப்பூர் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இதை ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுறாங்க. மேட்சிங்காக பட்டர்ஃப்ளை ஸ்டட்டுமே கொடுத்துருக்கேன். ரெண்டு லைனில் வர்ற மாதிரி two line ball chain twenty four இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். எயிட்டீன் இன்ச்சஸில் வர மாதிரி ஒரு உள்ளங்கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி ஒரு அழகான பால் செயின், ட்ரெண்டிங் பால் செயின். இது நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு செட்டாக வாங்கினீங்க அப்படின்னா காம்போங்கிறங்காட்டி ரேட் கம்மியாக வரும். ஆயிரத்தி இரநூறுவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அடுத்த செட்டுக்கு போயிடலாம். இது த்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க. ஒரு அழகான ஸ்டட்டு, நல்லா ரவுண்டு கல் வச்சு ரவுண்டாக இருக்கிற ஸ்டட்டு, மேட்சிங்காக ஒயிட் கலர் கல்லுலேயே வந்து பால் முகப்பு செயின், டூ லைனில் வர்ற மாதிரி கிறிஸ்டல் வித்து பால் அந்த மாதிரியான ஒரு அழகான செட்டு. ஃபுல் காம்போ செட்டு வெறும் த்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு இருபத்தஞ்சி ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். இன்னொரு செட்டு அதே மாதிரி நல்லா கழுத்தில் உள்ளங்கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி இது சிங்கிள் லைனில் வர மாதிரி கிறிஸ்டலு, உங்களுக்கு முகப்பு செயின் வந்து ஹாட்டின் முகப்பு செயின் வர மாதிரி இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஸ்டட்டுமே கொடுத்துருக்கோம். மூணும் சேர்த்தியே வெறும் த்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு இருபத்தஞ்சி ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இது செம்ம காம்போ செட்டுங்க. ஐம்பொன் காம்போ செட்டு. உங்களுக்கு அழகான மேங்கோ அட்டிகை, அதில் டாலர் பெண்டன்ட் பாருங்கள். நல்லா ஒரு பெரிய சைஸில் ஐம்பொன் பெண்டன்ட், அந்த பதக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, கீழே ஃபுல்லாக முத்தாடுற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின், எட்டு பிடி செயினுக்கு டபுள் டெக்கில் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இது. கீழே வந்து உங்களுக்கு முத்தாடாத மாதிரி ஒரே ஒரு முத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக டபுள் டெக்கு இயரிங்கு, வளையல் எல்லாம் சேர்த்தியே வெறும் ஆயிரத்தி எட்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங் தான். செகண்ட் செட்டு இதுவுமே வந்து டபுள் டெக் வச்ச மாதிரியான செட்டு தான். உங்களுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயின் அட்டிகை கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பெண்டன்ட் வந்து டபுள் டெக் வச்ச மாதிரி இருக்குது. வளையலும் உங்களுக்கு வந்துடும். ஒரு ஃபுல் செட்டு உங்களுக்கு வளையல், அட்டிகை, க செயின், கம்மலுன்னு எல்லாமே இந்த செட்டில் வந்துடுது. ஆயிரத்தி எட்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஐம்பொன் செட்டுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.